Tuesday. The Gospel of the Day. Give unto the Lord the glory due unto his name. Worship the Lord in the beauty of his holiness. Psalm twenty-nine, verse two. Jesus reprimands his disciples for not seeing, though they have ears, and for not hearing, though they have ears. It is true in our lives too. How often we become deaf and blind to divine initiatives and instructions. It is not that we don't know th- about them. We know them, but we often pretend as if we don't know them. How can I remedy this situation?
இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர் வரும்போது அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும், மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை. இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இயக்குகின்ற இனிய மொழி இருக்கின்றது.
அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செவ்வாய்க்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் ஆறாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளை எல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரம் அடைந்தது. அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாக ஏழு ஜோடிகளையும், தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும், வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஏழு ஜோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் ஏழு நாட்களில் மண்ணுலகின் மேல் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். ஏழு நாட்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி அளித்து ஆசீர்வதிப்பார்.
இறைவனின் மைந்தரே, ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாகுங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். அவரது கோவிலில் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாட்சி என்று அர்ப்பணிக்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்து செல்ல மறந்துவிட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாய் இருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கின்றீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பது இல்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பது இல்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள். ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க, அவர்கள் ஏழு என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Keep your eyes open. மிகவும் கவனமாய் இருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு, வல்லவர் கூட்டத்தில் கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு. இந்த காலத்துல நாட்டு நடப்பு எப்படி என்றால், ஒருவன் அராஜகம் செய்கின்றான் என்றால் அவனை தட்டி கேட்பதற்கு பயந்து கொண்டு அவனோடு சேர்ந்து கொண்டு ஒரு கும்பல் என்னும் அராஜகத்தை அதிகரிப்பதை பார்க்கிறோம். சினிமா படத்திலும் சரி, வாழ்க்கையின் யதார்த்தத்திலும் சரி பார்க்கிறோம். நல்லவர்கள் நல்லதற்காக கூடுவது என்பது குறைவு. அந்த நல்ல தன்மையை அதிகமாக்கினோம் என்றால் இந்த தீமை குறையும், அல்லது இந்த தீமை நல்லதை விட குறைவாக இருக்கும். தீயதை குறைப்பது என்பது கடினம். அது அப்படித்தான் இருக்கும், வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த களையை போல. ஆங்கிலத்தில் அருமையான வார்த்தை அது, the tenacity of a weed. இந்த களையினுடைய தன்மை நம்ம தோட்டத்துல பாருங்க, புல்லு உடனே வரும். அதுதான் the tenacity of a weed என்று சொல்வது. என்ன அழித்தாலும் அது வந்து கொண்டு இருக்கும். தீமையினுடைய தன்மை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நல்லதை இன்னும் அதிகமாக உருவாக்கி கொண்டே இரு. இதைத்தான் நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும் என்று இந்த நாளின் சிந்தனையாக கொடுக்கப்பட்ட மிக மிக சுருக்கமான வார்த்தைகள். Keep your eyes open. மிகவும் கவனமாக இருங்கள். ஆகவே இவைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? நேற்றைய தினம் நாம் செய்த ஒரு செயலை உலகம் பார்த்தது. பாடலை பாடிக்கொண்டு கோவில் வளாகத்தை தூய்மையாக வைப்பதற்கு எடுத்த முயற்சி மிக சிறந்தது. நன்மைத்தனத்தை நாம் இன்னும் அதிகமாக செய்து கொண்டே இருப்போம். தீமைகள் இருக்கின்றது, அதை பற்றி கூப்பாடு போட வேண்டாம், அதைரியப்படவும் வேண்டாம், விரக்தியும் அடைய வேண்டாம். Pharisees and Herod had one thing in common. Herod knew he was wrong and John the Baptist was right. Yet he chose to follow his own way. Pharisees knew the scripture, witnessed Jesus' miracles and heard his preaching, yet they chose not to believe.
பரிசேயருக்கும் ஏரோதுக்கும் ஒற்றுமை ஒன்று உண்டு. ஏரோதுக்கு தான் தவறிழைக்கிறோம் என்றும் யோவான் சரி என்றும் தெரிந்திருந்தது. இருப்பினும் தன் வழியே பின்பற்ற முனைந்தார். பரிசேயர்கள் வேதத்தை அறிந்திருந்தனர், இயேசுவின் புதுமைகளை கண்டனர், போதனையை கேட்டனர். ஆனால் நம்ப முன் வரவில்லை. அதுக்குத்தான் இயேசு என்ன சொல்லுவார்? கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக இருக்கின்ற நிலை. கீப் your eyes open என்னும் பொழுது இந்த வார்த்தைகளை, இந்த வாய்ப்பை, இந்த தருணத்தை எப்படி நான் பயன்படுத்துகிறேன்? நன்மைத்தனத்திற்கா அல்லது தீமைக்கா? நன்மைக்கு நான் உதவுகிறேனா அல்லது தீமைக்கு நான் அடி பணிகின்றேனா, விலை போகின்றேனா? Pride has a way of concealing my faults from myself and revealing them to everyone else, especially my loved ones. ஆணவம் தன் தவறை மறைக்க வழி காணுகிறது, ஆனால் பிறருக்கு வெள்ளிடை மலையாக வெளிப்படுத்துகிறது, குறிப்பாக தன் அன்புக்குரியோரிடம். பல சமயங்களில் சத்தமாக தங்களுடைய விவாதங்களை அடுக்குகிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது பலவீனமானது. உண்மை எப்பொழுதும் சாந்தமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், ஆழ்கடலை போன்று. ஆழ்கடலிலே அலைகள் இருக்காது, ஆரவாரம் இருக்காது, சத்தம் இருக்காது, ஆனால் ஆழம் இருக்கும். கடற்கரையிலே ஆழமில்லை, அலைகள் ஆர்ப்பரிக்கும், ஓசையிடும், சத்தம் எழும்பும். அப்படித்தான் நம்முடைய வார்த்தைகளும். A faith which we ourselves decide about is not a faith in absolute. We must free ourselves from the false idea that faith has nothing to say to today's men. விசுவாசம் என்பது நாமே முடிவு செய்வது அல்ல. விசுவாசத்திற்கும் இன்றைய மனிதனுக்கும் தொடர்பில்லை என்ற தவறான எண்ணத்திலிருந்து விடுபட வேண்டும்.
விசுவாசம் வேறு, வாழ்க்கை வேறு என்று அல்ல. நான் விசுவசித்ததை நான் நம்புகிறேன், நான் நம்புவதை செயல்படுத்துகிறேன். என் செயல்பாடுகள் என் விசுவாசத்தை வெளிக்காட்டும். இதுதான் விசுவாசத்திற்கும் வாழ்க்கைக்கும் இருக்கக்கூடிய இணைப்பு, தொடர்பு. நேற்றைய தினம் என்ன செய்தோம்? திருப்பலி முடிந்ததும் அந்த வேலையோடு சேர்ந்து பாடல் பாடிக்கொண்டு வந்து மறுபடியும் ஆலய முகப்பில் நின்று அந்த நற்கருணை நாதருக்கு சுதி தோத்திரம் புகழ் பாடி கலைந்தோம். அனைத்தும் ஆண்டவருக்காக. Ad maiorem Dei gloriam, to the greater glory of God. கடவுளின் அதிமிக மகிமைக்காக. நாம் நினைப்பது அனைத்தும் இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்தால் அது விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. வெறுமனே வேலைக்காக அல்ல. அது வேலைக்காக அல்ல, யாருக்காக செய்தோம்? ஏன் அனைவரும் சேர்ந்து செய்த ஒரு செயல், அது விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. ஆகவே விசுவாசத்திற்கும் வாழ்க்கைக்கும், விசுவாசத்திற்கும் நாம் செய்கின்ற செயல்களுக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு, தொடர்பு இருக்க வேண்டும். நம்முடைய ஒரு திருவழிபாட்டு பாடல், அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க, உன் தாயின் உதிரத்தில் உன்னை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது நான் எதற்கு அஞ்ச வேண்டும், எதற்கு பயப்பட வேண்டும்? ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற ஒரு தெளிவும் துணிவும் நம்மை உந்தித் தள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற கொடை. The present time is a present from God. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, forgive us for forgetting so easily the numerous instances in which we have experienced your interventions. Help us realize that Jesus loves us more than we do ourselves. இறைவா, பலமுறை நீர் எம்மோடு இணைந்து கொடுத்த அனுபவ பகிர்வை மறந்து போவதற்காக மன்னிப்பை வேண்டுகிறோம். நாங்கள் எம்மை அன்பு செய்வதை விட நீர் எங்களை அதிகமாக அன்பு செய்கிறீர். நீர் வழிகாட்டும் வழிதனிலே நடக்க சித்தமாயிருக்கிறோம். மனித பலவீனத்தினால் தவறிழைத்த நாங்கள் மன்னிப்பை இறைஞ்சி நிற்கிறோம். உம்முடைய இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்? என்ன தந்தாய் நீ என்ன தந்தாய்? கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி செய்வோம். செபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் விசுவசித்து வாழ்வு பெறும் பொருட்டு உம்முடைய ஒரே மகனை அளித்த அன்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். விண்ணக வாழ்வின் முன் சுவையான இந்த உணவை அருந்திய நாங்கள் உண்மையான வாழ்வையை என்றும் நாடச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. இன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.